Welcome to Hema's language channel. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் இருக்க இயல் ஆறு விதை திருவிழா அந்த உரைநடையோட புக் பேக் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? அனுமதி இச்சொல் குறிக்கும் பொருள் இசைவு. விளம்பரத்தாள்கள் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விளம்பரம் கூட்டல் தாள்கள். ஆலோசித்தல் இச்சொல்லுக்குரிய பொருள் சிந்தித்தல். தோட்டம் கூட்டல் கலை இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது தோட்டக்கலை. பழங்காலம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் புதிய காலம். கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. வழிபாடு ப்ளஸ் கூட்டம் வழிபாட்டு கூட்டம். வீடு கூட்டல் தோட்டம் வீட்டுத் தோட்டம். அடுத்ததா கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. அழைப்பிதழ் அழைப்பு கூட்டல் இதழ். விதை திருவிழா விதை கூட்டல் திருவிழா. அடுத்ததா கோடிட்ட இடத்தை நிரப்புக. விதை திருவிழாவில் அமைக்கப்பட்டிருந்த அரங்குகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. விதைகள் டேஷ் ஆனவையாக இருத்தல் வேண்டும், தரம் ஆனவையாக இருத்தல் வேண்டும். கொண்டைக்கடலை என்பது டேஷ் ஒன்று தின் பொருள்களில் ஒன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.